பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஷஹூதுடைய அந்தஸ்து கிடைக்க. ஆக்சுவலாக நான் வந்து இது ஃபஸ்ட்டு ஓதிட்டு இருந்தேங்க. பட் என்னன்னா சம்டைம்ஸ் நம்ம மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு நேரமும் வந்து நம்ம இந்த வசனத்தை வந்து ஷஹூதுடைய அந்தஸ்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வசனத்தை ஓதலாம், சரிங்களா? மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரம் 7 டைம்ஸ் வந்து நம்ம ஓதணும். ஆனால் நான் வந்து அப்படி ஓதுவேன். ஆனால் சில நேரம் வந்து மார்னிங் மட்டும் ஓதுவேன், மறந்துடுவேன் சில டைம்ஸ். ஸோ இதை ஓதுறவங்க அப்படி மறதி இருக்குது அப்படின்னா, இல்லைனாலும் சில வேலையில் மறதி இல்லைனாலும் சில வேலையில் நம்ம ஃபஸ்ட்டாக ஒன்று ஆரம்பிக்கும் போது மறந்துடும். ஸோ பெட்டர் நீங்கள் என்னன்னா அலாரம் செட் பண்ணிக்கோங்க. மார்னிங் ஒரு 8 o'clock ஒரு 7 o'clock அதே டைம் வந்து ஈவினிங், இப்போ மார்னிங் 7 o'clock ஓதுறீங்களா, அதே டைம் வந்து ஈவினிங்கும் 7 o'clock ஓதுற மாதிரி அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஷஹூதுடைய அந்தஸ்து கிடைக்க பிஸ்மில்லா. ஹூ அல்லாஹு அல்லதி லா இலாஹா இல்லா ஹுவ ஆலிமுல் கைஃபி வஷ்ஷஹாததி ஹுவ ரஹ்மானுர் ரஹீம். ஸோ பலன் என்னன்னு எழுதியிருக்கேன். இந்த வசனத்தை இஸ்முல் அஹ்லம் இருக்கிறது. இதில் இந்த வசனத்தில் காலையில் ஒருவர் இதனை 7 முறை ஓதினால் வானவர்கள் இவருக்காக பாவ மன்னிப்பு கோரி துவா செய்கிறார்கள். அந்த பகலில் அவர் மரணித்து விட்டால் அவருக்கு அல்லாஹுவின் பாதையில் வெட்டப்பட்ட ஷஹூது அந்தஸ்து கிடைக்கும். அதே போன்று மாலையில் 7 முறை அவருக்காக பாவ மன்னிப்பு கோரி துவா செய்கிறார்கள். அந்த இரவில் அவர் மரணித்து விட்டால் அவருக்கு ஷஹூதுடைய அந்தஸ்து கிடைக்கும். ஸோ இது என்னன்னா நீங்கள் வந்து காலையிலையும் 7 முறை ஓதணும், ஈவினிங்கும் ஓதணும், சரியா? அப்போ அப்படி ஓதும் போது நீங்கள் காலையில் 7 முறை ஓதிட்டு அப்போ வந்து நீங்கள் இறந்து போறீங்க அப்படின்னா ஓதினால் வானவர்கள் இவருக்காக மௌத்தாரோ அப்படின்னா பாவ மன்னிப்பு கோரி துவா செய்கிறாங்க. அந்த பகலில் அவர் மரணித்து விட்டால் அல்லாஹ்வுடைய பாதையில் வெட்டப்பட்ட ஷஹூத் அப்படிங்கிற அந்தஸ்து கிடைக்கும். அதே போலதான் மாலையிலும் நம்ம 7 முறை ஓதணும் அப்படின்னா அவருக்காக பாவ மன்னிப்பு, இங்கேயும் பாவ மன்னிப்பு கோரி துவா செய்கிறாங்க. யாரு? வானவர்கள். அந்த இரவில் அவர் மரணித்து விட்டாலும் அவருக்கு ஷஹூதுடைய அந்தஸ்து கிடைக்கும். ஸோ ஜஸ்ட் இவ்வளோதாங்க, ரெண்டே லைன் தான். 7 முறை ஓதனா போதும். ஷஹூதுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவ்வளோ பெரிய அந்தஸ்து அது ஷஹூதுடைய மவுத் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நேர் வழி காட்டட்டும். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.